தமிழகத்திற்கு தண்ணீர் தருகிறோம் என்று கர்நாடக அரசு ஒரு நாளும் முன்வந்ததில்லை என்றும், உச்சநீதிமன்றத்தின் ஆணையையும் மதிக்காமல் செயல்படும் கர்நாடக அரசை உச்சநீதிமன்றம் தான் கேள்வி கேட்க வேண்டும் என்றும் அமைச்சர் duraimurugan தெரிவித்துள்ளார்.
சார், காவிரி நீரை மறுபடியும் திறந்துவிட முடியாதுன்னு கர்நாடக அரசு வலியுறுத்தி மீண்டும் வலியுறுத்தி இருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை என்னதான் இருக்கு?
என்னைக்காவது கர்நாடக அரசு நாங்கள் தண்ணீர் திறந்து கொடுக்க சொல்லியிருக்காங்களா? இல்லை. அதிகமான தண்ணி இருக்கிற பொழுதும் அதே பாட்டு தான், குறைவாக தண்ணி இருக்கும்போது அதே பாட்டு தான். காவேரியுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு திறந்து விடு என்று சொன்ன பிறகும் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆகையினாலே மத்திய அரசை மதிக்காமல் இருப்பது கர்நாடக அரசு. இது கேள்வி கேட்க வேண்டியது உச்ச நீதிமன்றம், அதை நாடுவோம்.
சார், இப்ப மே தினத்தை முன்னிட்டு சார், இப்ப மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழக அரசு புறக்கணிச்சிட்டு இருக்காங்க சார்.
எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக மாற்றி அமைச்சிருக்காங்க, சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஆனா நடைமுறைப்படுத்தல. ஆனா அந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க தொழிலாளர்கள் சொல்றாங்க.
யாரு?
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக மாற்ற.
அதெல்லாம் அன்னைக்கே வாங்கியாச்சு.
சார், இப்ப மத்திய அரசு மத்திய அரசுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
நான் தான் பேசுறேன்.
சார், மத்திய அரசு தொடர்ந்து புறக்கணிச்சு மே தினத்துக்கு மே தினத்தை முன்னிட்டு, ஏன்னா மத்திய அரசு தொடர்ந்து அவங்க நம்மளை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மே தினத்தை முன்னிட்டு அவங்க என்ன ஒரு இது வைக்க போறீங்க?
யாரு புறக்கணிச்சது?
மத்திய அரசு வந்து எதுவுமே ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்கல்ல தமிழகத்துக்கு. இப்ப மே தினத்தை முன்னிட்டு உங்களுடைய கருத்து அது நம்ம கேட்க வேண்டிய உரிமை இல்ல.
அவங்க பண்ணாம இருக்கு, நாங்க என்ன பண்றது? மே தினம் என்பது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.